மக்களே, பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் டாஸ்கோட டீட்டெயில்ஸ் வந்திருக்கு, அதை பத்தி பார்க்க போறோம். அடுத்து அஞ்சாவது டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல ஏகப்பட்ட காயங்கள் ஏற்பட்டிருக்கு, ஏகப்பட்ட எமோஷன்ஸ் வந்திருக்குன்ற மாதிரி போஸ்டருமே ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பத்தி பார்க்க போறோம். அடுத்து லைவ்ல இவ்வளவு நேரம் கழுவி கழுவி கனி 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 கனின்னு பேசிட்டு கடைசியில கனியோட ப்ராடக்டே எடுத்து யூஸ் பண்றீங்க, வெக்கமா இல்லை உங்களுக்கு அப்படின்ற மாதிரி நமக்கே கேட்க தோணுது. அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ பிசிக்கல் டாஸ்க் ஃபைவ், இது மலையாள பிக் பாஸ்ல நடந்த டாஸ்க் தான். நான் அடிக்கடி சொல்லிட்டு இருந்தேன். மேலே ஒரு கை அளவு எடுத்தாங்கல்ல, ஹைட் அளவு எடுத்த போதே டவுட் வந்துச்சு. மேலே கையை வச்சுக்கிட்டு அந்த ஒரு டோரை ஹோல்டு பண்ற மாதிரி டாஸ்க் தான். அதுல எலிமினேட் ஆனவங்க வந்து அடிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எலிமினேட் ஆனது அதுல வந்து அரோரா தான் நினைக்கிறேன். ஆல்ரெடி அந்த பொண்ணுக்கு கை கையில பெயின் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அரோரா தான் ஃபர்ஸ்ட் எவிக்ட் ஆயிருக்காங்க. அரோரா விக்ரம்லாம் வரிசையா வந்திருக்காங்க போல. வந்துட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, பால் விக்ரம் என்ன பண்ணிருக்காரு, அந்த ஸ்பாஞ்ச் பால் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்பாஞ்ச் பால் எடுத்து அடி அடி அடின்னு அடிச்சிருக்காரு. அடிக்கும் போது என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு பால் அடிக்கும் போது ஒரு பால் வந்து சபரியோட ஸோ படக்கூடாத இடத்துல, எப்படி சபரிக்கு படக்கூடாத இடத்துல அந்த பால் போய் பட்டுட்டு சபரி அங்க கையை பிடிச்சிக்கிட்டு துடிக்கிற சீனை நம்ம பார்க்கும்போது சரியான வலி வலிக்கும் மக்களே. நான் வாங்கியிருக்கேன், ஒரு வாட்டி நானும் வாங்கியிருக்கேன். இது இதை விட ஸ்ட்ராங்கான பால், ஸ்டம்பர் பால்லாம் அதில் வாங்கியிருக்கேன். ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த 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 டைம்ல ஒன்றுமே இல்லை, அப்படியே நம்ம படுத்துட்டு தான் இருக்கணும். அந்த மாதிரி சுச்சுவேஷன், அந்த மாதிரி ஒரு அடி சரியான வலி வலிச்சிருக்கும். அங்கே பார்க்கும்போது நமக்கே பரிதாபமாக தான் இருக்குது. சபரி அதையும் ஸ்போர்ட்டிவாக சபரி எடுத்திருக்காரு. அடிச்சது விக்ரம் ஸ்போர்ட்டிவாக தான் எடுத்திருக்காரு. பட் யாருமே இன்டென்ஷனாக போய் அடிச்சிருக்க மாட்டாங்கன்றதான் நான் நம்புறேன். ஏன்னா அந்த டாஸ்க்கே நீங்கள் எலிமினேட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள போயிட்டு அடிச்சு டிஸ்ட்ராக்ட் பண்ணணும் தான் அப்படின்றது தான். அதுல பார்வதி கடைசி வரையும் அந்த பால் அடிகள்லாம் தாண்டி போராடி ஜெயிச்சிருக்காங்கன்னா செம சூப்பர் பார்வதி, வேற மாதிரி வேற மாதிரி அப்படின்ற ஒரு கங்கராச்சுலேஷனையும் பார்வதி கொடுத்துடலாம். ஏன்னா அது வந்து வேற மாதிரி தான். ஏன்னா அது அவ்வளோ இதுகளையும் தாண்டி டிஸ்ட்ராக்ட் ஆகாம நான் prove, I want to prove அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருந்ததுல, நெவர் கிவ் அப் ஆட்டிடியூட் இருக்கணும்னாங்களே, அதை அங்கே எடுத்துட்டு வந்து நிலைநாட்டி பார்வதி ஜெயிச்சதுல சந்தோஷம் சந்தோஷம். ஓகே, இது அதுல வந்து பாத்தீங்கன்னா திவ்யாக்கும் சரியான அடி விழுந்திருக்கு. திவ்யாக்கும் எல்லாரும் அடிச்சிருப்பாங்க மக்களே. அது டாஸ்கே பிக் பாஸ். அப்ப நீங்க கேள்வி கேட்கறது பிக் பாஸ் தான் கேட்கணும். அதை எல்லாரும் டிஸ்ட்ராக்ட் பண்ணுன்றதான் டாஸ்க். அதுல அவங்க எப்படி பண்றாங்க ஏது பண்றாங்கன்றது பார்ப்போம். பட் அதுல திவ்யாக்கும் அடி விழுந்திருக்கு அப்படின்ற டாஸ்கோட போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. சபரி தான் ரொம்ப எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி அங்க படுத்துட்டு இருந்தார் அப்படின்றது தான் தகவல். ஸோ அதுல எத்தனை பேர் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிறாங்க, எத்தனை பேர் சண்டை போட போறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு. கண்டிப்பா சண்டைகள் சச்சரவுகள் வரப்போகுது அப்படின்றதான் அந்த போஸ்டர்லயுமே மென்ஷன் ஆயிருக்கு. பார்ப்போம், நைட் இருக்கு. ஆனா நம்ம ப்ரோமோ பார்க்கும்போது அப்படி ஏதாவது தெரிஞ்சுதா? அந்த எந்த ப்ரோமோஸுமே அப்படி வரல. இல்ல தேர்ட் ப்ரோமோ வரும்னு எதிர்பார்ப்போம் விஜய் டிவில. அது ஒரு பெரிய சம்பவங்கள் இருக்கலாம். ஓகே, இது அந்த போஸ்டோட அப்டேட். அடுத்து விக்ரம் போய் மன்னிப்பும் கேட்டார், மன்னிச்சிருங்க ஐயா மன்னிச்சிருங்கன்ற மாதிரி விக்ரம் மன்னிப்பு கேட்டாரு சபரி கிட்ட. சபரியும் ஸ்போர்ட்டி எடுத்துட்டார். இப்போ லைவ்ல பார்வதி போய் டாஸ்க் லெட்டர் படிச்சுட்டு வராங்க. ஒன்றும் இல்லை, அந்த கிளாக் ரொட்டேட்டிங் பேஸு அந்த நீடில் வரும்போது அதை ஜம்ப் பண்றது தான் ரூலு. அப்படி நீங்க ஜம்ப் பண்ணாம அதை பட்டுருச்சுன்னா எலிமினேட் ஒவ்வொருத்தர் ஆயிட்டு இருப்பீங்க. இதுதான் ரூல்ஸ், வேற எதுவுமே கிடையாது. அடுத்து பார்வதி அவர்கள் வெக்கமே இல்லை. ஏன்னா கனியை பத்தி எவ்வளவு பேசினாங்க, கனி வந்து வில்லி, கனி வந்து பாய்சன், கனி வந்து இப்படி அப்படின்னு அவ்வளோ இன்னைக்கு காலில இருந்து ஒரு நூறு வாட்டியாவது கனி பேரை சொல்லிட்டு இருப்பாங்க பார்வதி. அந்த அளவுக்கு கனி கனி கனின்னு பேசிட்டு இருக்காங்க. அதை விட்டுட்டு கனியோட பர்ஃபியூமோ ஏதோ ஒண்ணு, ஓகே, அந்த ஒரு விஷயத்தை எடுத்து யூஸ் பண்றாங்க. ஸ்மெல் நல்லா இருக்கு, இதெல்லாம் இருக்கு, கனியக்கா கிட்ட பர்மிஷன் கேட்டு யூஸ் பண்றேன், இது பண்ணி கேட்டு யூஸ் பண்றேன். ஏமா இப்ப மட்டும் தான் கனியக்காவோட பர்மிஷன் கேட்டு யூஸ் பண்ணுவீங்களா? இப்ப அவங்க வெளியே போயிட்டாங்க, எவ்வளவு பேச்சு பேசி வீட்டுக்குள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தான் கனியை பிடிக்காதுல்ல, பிடிக்காத கனியோட ப்ராடக்ட் எடுத்து யூஸ் பண்றீங்களா? அப்ப உங்களை என்ன சொல்றது? இவ்வளவு நேரம் கழுவி கழுவி ஊத்திட்டு வரீங்க, இங்க வெக்கமே இல்லாம அவங்களோட ப்ராடக்ட் எடுத்து யூஸ் பண்றியே, உங்களை என்னத்த சொல்றது பார்வதி அப்படின்ற கேள்விதான் எனக்குள்ள வருது. எப்படி கேள்வி? அவங்க சொன்ன டைலாக்கே தான் சொல்றேன். ஸோ அது என்ன இதுல வேற அவங்க சொல்றது, அவங்க தான் வந்து யாருக்கும் மனசார கெடுதல் நினைக்க மாட்டாங்களாம், மனசார கெட்டது நினைக்க மாட்டாங்களாம். இல்ல, it shows your action, action மூலியமா அதை ப்ரூவ் பண்ணுங்க. எங்களுக்கு ஆக்ஷன் மூலியமா அது ப்ரூவ் ஆனதே இல்லை. ஆனா பேருக்கு மட்டும் டைலாக் மட்டும் விட்டு விடு விடுன்னு விட்டு தள்ளுறது, ஆனா செயல் அப்படி எதுவுமே பண்றது கிடையாது. டாஸ்க்னாவே பர்சனல் வெஞ்சன்ஸ் காட்டுறது, இதெல்லாம் காட்டுறது. இதுல இன்னொன்று ஹைலைட்டா இன்னொரு சில விஷயங்கள் சொன்னாங்க. எனக்கு வந்து சொல்றான் விக்ரம் வந்து பார்த்து லவ்லாம் கொஞ்சம் பார்த்து இருக்கணும், கொஞ்சம் தெளிவா இருக்கணும், ஸோ நம்ம போயிட்டு விழக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நான் வந்து பேசிக்லி எனக்கு ரெட் ஃபார் அந்த ரெட் ஃபிளாக்லாமே எனக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆயிரும்டா, அந்த டாக்ஸிசிட்டி இந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சிரும்டா அப்படிங்கிற மாதிரி அவங்களே சொல்றாங்க. ஸோ இனம் இனத்தோடு தானே சேரும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. எப்படி ரெட் ஃபிளாக்னா பார்வதிக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால போய் சேர்ந்துருவாங்களாம். பக்கத்திலே கிரீன் ஃபாரஸ்ட் வச்சிருந்தாலும் எனக்கு செட் ஆகாதுங்க, அதான் சொல்றாங்க. நல்ல ப நல்ல ப நல்ல பையன் ஒரு பக்கமும் டாக்ஸிக்கான பர்சன் ஒரு பக்கம், I I will attract toxicity அப்படின்றத பார்வதி வாய் மூலியமாக இன்னைக்கு ஒரு பொன்மொழி பதிவு இறக்கம் செய்துள்ளார் லைவ்ல. அது ஒரு பக்கம் நடந்தது. அதான் சாண்ட்ரா சொல்லிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் நீங்க கற்றுக் கொடுக்குறதும் அவனை வந்து மாடுலேஷன் பண்றதும் அவனுக்கு வந்து இதெல்லாம் இது பண்றதும் அவனை சரி பண்றதும் வேலை கிடையாது, அது இல்லாட்டி லைஃப் போயிரும் அப்படின்னும் போது உடனே பாரு அது அப்படிதான், பட் போக போக அதை பார்த்துக்கலாம், பட் அது லைஃபுக்கெல்லாம் செட் ஆகாதுன்ற மாதிரி அப்புறம் இந்த ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. அடுத்தது அது அவங்க பர்சனல் மேரேஜ் அதுக்குள்ள போயிருங்க. பட் அவங்க சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்மளால பார்க்கும்போது இனம் இனத்தோடு தான் சேரும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. இதை நான் சொல்லலைங்க, எல்லாரும் வந்து நீங்க பார்வதியை சொல்றீங்கன்னு பார்வதியே பார்வதியை பத்தி சொன்னாங்க. அதை தான் இங்க சொல்ல வரேன். ஸோ லைவ்ல இப்ப டாஸ்க் ஆரம்பிக்கும் போது அந்த டாஸ்க் முடிச்சுட்டு வந்து உங்களை சந்திக்கிறேன். Bye guys.